கற்றாழை, ஆலோவேரா ஒரு மருத்துவ மூலிகை ஆகும். பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும். இதன் முக்கிய பயன்கள்: சிறந்த தோல் பாதுகாப்பு. முகப்பரு, கருமை, சூரிய காய்ச்சல், தோல் வறட்சி போன்ற பிரச்சினைகளுக்கு உதவும். குளிர்ச்சி கொடுத்து தோலை மென்மையாக்கும். முடி வளர்ச்சிக்கு. கூந்தல் அடர்த்தியாக வளர உதவும். முடி கொட்டுதல், வறட்சி, பொடுகு நீங்க உதவும். உடல் நலத்துக்கு. செரிமான பிரச்சினைகளை சரி செய்யும். வயிற்றுப் புண், அமில பித்தம் குறைக்க உதவும். இரத்தத்தை கழுவி டெக்ஸ்டோஃபிகேஷன் செய்யும். நுண்ணுயிர் எதிர்ப்பு. பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்றுகளை தடுக்க உதவும். கண் எரிச்சல், கத்திகள், புண்கள் நீங்க பயன்படும். இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. நீரிழிவு நோயாளிகள் இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்த உதவும். குற்றியாதி பிரச்சினைகளுக்கு. மலச்சிக்கல் நீங்கும். வயிறு சுத்தமாக வைத்திருக்க உதவும். எப்படி பயன்படுத்தலாம்? தோலுக்கு ஜெல் ஆகஸ்ட் போட்டுக் கொள்ளலாம். கூந்தலுக்கு எண்ணெய் அல்லது பேக் செய்து பயன்படுத்தலாம். சாறு அருந்தி உடல் நலன் பெறலாம். அளவு கடைபிடிக்க.